வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கும். இப்போது ஐபிஎல் 2024 16வது சீசன் சூப்பராக போயின்னு இருக்கு. இன்னைக்கு மேட்ச்குள்ளே போயிடலாம். இன்னும் 12 மேட்சஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஐபிஎல் வந்து முடிய போகுது இந்த வருஷத்தில். பட் ஐபிஎல் முடிஞ்சாலும் கவலை இல்லைன்னு வச்சுக்கோங்க நமக்கு. ஏன்னா அது முடிஞ்சால் அதுக்கடுத்து வேர்ல்டு கப் இருக்குது. வேர்ல்டு கப் முடிஞ்சதுன்னா அதுக்கடுத்த லீக் இருந்துனே இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரிக்கெட்டுக்கு பஞ்சம் கிடையாது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி மேட்ச் எப்படி இருக்கும்? 59வது போட்டி ஜிடிக்கும் Gujarat Titans அணிக்கும் CSK Chennai Super Kings அணிக்கும் இன்றைக்கி மேட்ச் நடக்குது. ஒரு பழித்தீர்க்கும் போட்டியாக இருக்குமா குஜராத் அணிக்கு? ஏற்கனவே அடிபட்ட புலியாக இருக்குது. இன்னைக்கு பாயுமா பதுங்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்க்கலாம். ரெண்டு டீமுமே ஓரளவு ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. CSK அணியும் ரெண்டு முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மத்திஷா பத்திரானா அவர் ஒரு பக்கம் இல்லை, முஸ்தபீர் ரகுமான் அவரும் ஒரு பக்கம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல பவுலிங் லைனப் அப்படின்னு சொல்லலாம். ஜிடி டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பவுலிங் லைனப்பு. ரஷீத் கான் ஒரு பக்கம், நூர் அகமது ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் பஞ்சமாக இருக்குது. அதை இன்னைக்கு சரி செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேங்களா? சரி, பேட்ஸ்மேன்ஸும் ரெண்டு பக்கமும் ஓரளவு நல்லா இருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர்ஸும் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்ஸே வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஓரளவு ஒரு ஈக்குவலான டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்னைக்கு யார் வந்து வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மொத்தம் நம்ம பெயின் மெத்தடில் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? மேபி ப்ரிடிஷன் கூட வந்துடலாம். நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் அகமதாபாத்தில் இன்னைக்கு வந்து நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி விசாகம் 4, சூரியன் பரணி 4, சந்திரன் மிருகசீரிஷம் 2, செவ்வாய் உத்திரட்டாதி 4, புதன் அஸ்வினி 1, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் பரணி 2, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 1, கேது அஸ்தம் 3. ஜிடி டீமில் இன்னைக்கு விளையாட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள 11 பேரை பார்க்கணும். யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Wriddhiman Saha, Shubman Gill, Sai Sudharsan, David Miller, Azmatullah Omarzai, ராகுல் திவாட்டியா, ஷாருக் கான், ரஷீத் கான், ரவி ஸ்ரீனிவாசன், சாய் கிஷோர், ஆர் சாய் கிஷோர்னு சொல்ல அவரை, நூர் அகமது, மோஹித் சர்மா. CSK டீமில் Ajinkya Rahane, Ruturaj Gaikwad, Daryl Mitchell, Shivam Dube, Moeen Ali, Ravindra Jadeja, MS Dhoni, Mitchell Santner, Shardul Thakur, Richard Gleeson, Tushar Deshpande. இவங்கெல்லாம் வந்து CSK டீமுக்காக விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். ஓகேங்களா?
சரி, யார் யார் நல்லா விளையாடுவாங்க, யார் யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, இதான முக்கியமான விஷயம். அதை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஒரே ஒரு நிமிடம். நீங்கள் வந்து டாஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. GT வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா Shubman Gill, Sai Sudharsan, David Miller, Rashid Khan, Sai Kishore, Noor Ahmad, Shivam Dube, Ravindra Jadeja, Ruturaj Gaikwad, Mitchell Santner, Shardul Thakur. ஒரு ஆப்ஷனல்னு சொல்ல முடியாது. விக்கெட் கீப்பர் வைஸ் வந்து MS Dhoni அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். Gujarat Titans வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா, நான் வந்து Gujarat Titans மையப்படுத்தி சொல்கிறேன். Gujarat Titans செகண்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா விக்கெட் கீப்பர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரிதிமான் சாகா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சாய் சுதர்ஷன், டேவிட் மில்லர், ராகுல் தெவாட்டியா, ஷாருக் கான், ரஷித் கான், நூர் அகமத், மிட்சல் சாட்னர், சிவம் துபே, ஷர்துல் தாக்கூர், ரிச்சர்ட் கிளீசின், மொயின் அலி, ரவீந்திர ஜடேஜா இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரெண்டு இன்னிங்ஸ்லையும் போத் ரெண்டு இன்னிங்ஸ்லையும் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர், டேவிட் மில்லர், ரஷித் கான், சாய் கிஷோர் அவர்கள், ரவீந்திர ஜடேஜா அவர்கள், அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சிவம் டூபே இவங்களாம் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. Sai Kishore, David Miller, Rashid Khan, Sai Kishore, Ruturaj Gaikwad, Shivam Dube, Ravindra Jadeja இவங்களாம் வந்து ரெண்டு இன்னிங்ஸில் வந்து சூஸ் பண்ணிக்கணும். சரி, மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் GT team win பண்ணால் டேவிட் மில்லர் அல்லது சாய் கிஷோர், மன்னிக்கவும் சாய் சுதர்ஷன் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் CSK team win பண்ணால் சிவம் டூபே அல்லது ருதுராஜ் கெய்க்வாட். ருதுராஜ் கெய்க்வாடே ஒரு ரிஸ்கி பிக் தான் இன்னைக்கு, அவர் சொல்கிறதுக்கே மனசில். பட் அவரை சிவம் டூபேவை தவிர்த்து ரெண்டாவது பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்கள் தான் இருக்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாடு தான் இருக்கிறாரு. நான் சிவம் டூபே மட்டும்தான் மெயினாக சொல்கிறேன். ருத்ராஜ் கெய்க்வாடே ஒரு கேப்டன் சைஸில் ஒரு ஆப்ஷனாக சொல்கிறேன். ஒருவேளை கேப்டன் வைஸ் கேப்டன் சாய்ஸ் இருந்துச்சுன்னா டேரல் மிஷல், சிவம் டூபே, மன்னிக்கவும் டேரல் மிஷலில் டேவிட் மில்லர், சிவம் டூபே, சாய் சுதர்ஷன் இவங்களாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கறது நல்லது. மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் வின்னர் மட்டும் நம்ம வந்து பெய்டு மெத்தட் தான் பண்ணிட்டுருக்கோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு செகண்ட் பேட்டிங்க்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது, ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நேற்று சொல்லியிருந்தோம் ஃபஸ்ட்டு பேட்டிங் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து செகண்ட் பேட்டிங் டீமுக்கு அட்வான்டேஜ் இருக்குது.
நேற்று அதே போல் சொல்லியிருந்தோம், மேட்ச் ஆரம்பித்த உடனே 1 or 2 ஓவர்ஸில் ஒரு விக்கெட் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி யார் எந்த டீம் வந்து பேட்டிங் பிடிச்சாலுமே விக்கெட் விழும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். 1 or 2 ஓவர்ஸ்லேயே வந்து கரெக்டாக வந்து ஃபேப் டுப்ளசிஸ் வந்து அவுட் ஆனார். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நேற்று மட்டும் விராட் கோலி அவுட் ஆயிருந்தாருன்னா மேட்ச் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். நான் வந்து அதிகமாக ஸ்கெட்ச் பண்ணதே பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து சீக்கிரமாக போயிடுவார், ஃபேப் டுப்ளசிஸ் நின்று ஸ்டாண்ட் பண்ணி ஒரு கேப்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். பட் உல்டாவாக நடந்துடுச்சு. எனிவே நேற்று நம்ம சொன்ன டீம் வந்து வின் பண்ணிடுச்சு. இன்றைக்கும் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அது எந்த டீம்னு சொல்லிட்டு அதை மட்டும் பெய்டு மெத்தட் தான் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் டெலிகிராம் சேனலில் தொடர்பு கொண்டு அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அது மூலியமாக இது பண்ணலாம். அது வந்து டாஸு, பிளேயர்ஸு, இந்த ட்ரீம் 11 இது எல்லாமே ஃப்ரீ. இந்த மேட்ச் வின்னர் மட்டும் தான் நம்ம அமௌண்ட் வாங்கி பண்ணிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி. டாஸ் போட்டதுக்கப்புறம் பிளேயர்ஸ் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் யார் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுவேன் டெய்லியும். அதை வந்து தயவுசெய்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நன்றி.